உங்க பையனுக்கு குட் டச் பேட் டச் சொல்லி கொடுத்துருக்கீங்களா? அதாவது நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு நிறைய அப்யூஸ் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி எந்த அளவுக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு இப்போல்லாம் அப்யூஸ் நடக்குதோ அந்த அளவுக்கு ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் அப்யூஸ் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலில் இப்போ செக்ஸ் எஜுகேஷன் போய்கிட்டு இருக்குது. அங்கே ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, அவங்க ப்ரைவேட் பார்ட்னா என்ன, எல்லாத்த பற்றியும் அவங்க இங்கே வந்து அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்னோடய பையன்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டான் இல்லையா, ரொம்ப அத் ரொம்ப ஓப்பனாகவே இருக்கும் எல்லா விஷயமும். இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு பண்ணிவிட்டு அவன் பக்கத்துலேயே உக்காந்து கொஞ்சம் இதை பற்றி நான் பேச ஆரம்பிப்பேன். ஏன்னா அவனும் அதை பற்றி என்கிட்ட பேசணும், நானும் அவன்கிட்ட பேசணும். நாங்கள் ரெண்டு பேரும் இதை பற்றி பேசும்பொழுது கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு அவன் நாலு வயசுலேருந்தே நான் பேச ஆரம்பிச்சிட்டதுனால இப்போ எங்களுக்குள்ள கொஞ்சம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இன்னும் போக போக அந்த கம்ஃபர்டபிலிட்டியை நான் இன்னும் கூட்டணும்னு தான் ஆசைப்பட்றேன். அதுக்காகவே இன்றைக்கி நான் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு போக போக இன்னும் நிறைய சொல்கிறேன் வீடியோவில்.